தூத்துக்குடியில் குளோபல் உலக சாதனைக்காக ஒழுக்கம் குறித்த திருக்குறளை கூறியபடி ஒரு மணி நேரம் தொடர்ந்து இருநூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் சிலம்பம் சுற்றி உலக சாதனை. குளோபல் உலக சாதனை நிறுவனம் சார்பில் பள்ளி மாணவ மாணவியர்களிடையே ஒழுக்கம் மற்றும் தமிழர்களின் பாரம்பரிய சிலம்பம் கலையை ஊக்குவிக்கும் வகையில் உலக சாதனை நிகழ்ச்சியை தூத்துக்குடியில் உள்ள தனியார் பள்ளியில் இன்று நடைபெற்றது. இதில் தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் இருந்து வந்திருந்த சுமார் இருநூத்தி எழுபது மாணவ மாணவியர், பத்துக்கும் மேற்பட்ட சிலம்பு ஆசிரியர்கள் ஆகியோர் மாணவர்களிடையே ஒழுக்கத்தை மேம்படுத்தும் வகையில் ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் என்ற திருக்குறளை கூறியபடி சுமார் ஒரு மணி நேரம் சிலம்பத்தை சுற்றி உலக சாதனை படைத்தனர். இந்த சாதனையை குளோபல் உலக சாதனை நிறுவனம் அங்கீகரித்துள்ளது. இதேபோன்று இலங்கையிலும் எண்பது பேர் இந்த சாதனையில் ஈடுபட்டனர். சாதனை படைத்த மாணவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் விருதுகள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து இதேபோன்று சாதனைகள் வரும் பத்தொன்பதாம் தேதி மதுரை, மும்பை, சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட இடங்களிலும், வரும் இருபத்தி ஆறாம் தேதி சென்னை, துபாய், சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட பகுதிகளில் மொத்தமாக ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது மாணவர்களும் நூற்றி முப்பத்தி மூணு ஆசிரியர்களும் இந்த சாதனை நிகழ்வில் பங்கேற்கின்றனர். இந்த சாதனை நிகழ்வை குளோபல் உலக சாதனை நிறுவனம் சார்பில் நடத்தப்படுகின்றது.
ஒழுக்கத்தோட மேன்மையை வலியுறுத்தி இப்போ மாணவர்கள் தூத்துக்குடியில் இரநூத்தி எழுபது மாணவர்கள் வந்து ஒழுக்கம் விழுப்பம் தரலாம்ங்கிற குறளை சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒழுக்கத்தோட மேன்மையை வலியுறுத்தி இது போக இங்கே பத்து சிலம்ப ஆசான்கள் பங்கு பெறுறாங்க. இதே மாதிரி அடுத்த வாரம் மதுரையிலையும் அதுக்கப்புறம் ஒம்பது கண்ட்ரீஸ்லையும் வரிசையாக நடக்க போகுது. இதில் வந்து டோட்டல் மொத்தமாக ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது மாணவர்களும் நூற்றி முப்பத்தி மூணு சிலம்ப ஆசான்களும் ஒ ஒழுக்கத்தோட மேன்மையை வலியுறுத்தி இந்த சிலம்ப வேர்ல்ட் ரெக்கார்டை பண்ணுறாங்க. இந்த வேர்ல்ட் ரெக்கார்டை ஜிடபிள்யூஆர் உலக சாதனையிலேருந்து அங்கீகரிக்கிறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.